முத்தெடுத்து திங்கட்கிழமையிலே தெருச்சுத்தி முத்தெடுத்து செவ்வாய்க்கிழமையிலே சேர்ந்து முளை பரப்பி பாரிக்கு பாரி மாறி பதிவு குடி காத்து வந்தாள். ஓட்டுக்கு ஓடு மாறி உறுதி குடி காத்து வந்தாள். 8 நாள் ஒரு வாரம் மாறி ஏழை குடி காத்து வந்தாள். எட்டாம் நள்ளிரவு இறங்கிடுவாள் பூங்கரகம். பூங்கரகம் ஏறி மாறி புதுமை விளையாடி வர ராமநாதன் சன்னதியை நான்கு புறம் சுற்றி வந்து கடற்கரை ஓரமது கரகம் இறக்கி வைத்து பார்க்கடல் ஓரமது பாரிக்கல் இறக்கி வைத்து அலைக்கடல் ஓரமது அம்மன் இறக்கி வைத்து அம்மன் அணிந்திருக்கும் ஆபரணங்கள் தான் கழட்டி கற்பூர தீபங்களும் காட்சிகளும் தந்துவிட்டு ஆற்றில் குளிப்பதற்கு அலங்காரி போவாளாம், கங்கை குளிப்பதற்கு கருமாரி போவாளாம், முத்து குளிப்பதற்கு நம்ம முத்துமாரி போவாளாம், கடலில் குளிப்பதற்கு காந்தாரி போவாளாம்.